ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இரண்டாயிரத்தி பதிமூன்று இந்த நான்கு ஆண்டுகளில் நடைபெற்ற ராஜ்யசபா தேர்தலை போல தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராஜ்யசபா தேர்தல் நடக்கப் போவது இல்லை ராஜ்யசபா தேர்தல் நடக்கலாட்டியும் கூட அதிமுகவில் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உட்கட்சி ரீதியிலும் சரி கூட்டணியிலும் சரி உருவாக்கி இருக்குது அப்படின்னே சொல்லலாம் அப்படி என்ன உட்கட்சி பிரச்சனையை உருவாக்கியிருக்கு என்ன கூட்டணியில் பிரச்சனை உருவாகியிருக்கு இந்த தேர்தல் இப்போதரைக்கும் நடக்கவில்லை என்றாலும் இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருக்குது அந்த நாட்களில் ஏதேனும் ஒரு டெஸ்ட்டு திமுக தரப்பிலேருந்து வருமா குறிப்பாக இரண்டு எம்எல்ஏக்கள் பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் மறக்காமல் நம்மளுடைய ஒப்பீனியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வரக்கூடிய ஜூன் பத்தொம்பதாம் தேதி தமிழ்நாட்டில் ராஜ்யசபா தேர்தல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிடப்பட்டுச்சு இந்த அறிவிப்பு வெளியான உடனே பார்த்திங்கன்னா திமுக தரப்பில் இருந்து நான்கு பேரே வேட்பாளராக அறிவிச்சிட்டாங்க மூன்று பேர் அவங்க கட்சியை சேர்ந்தவர் ஒருத்தர் கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லி முதன்முறையாக அவங்க தான் முதலாவதாக அறிவிச்சாங்க அப்போ அதிமுக சார்பாக யார் போட்டியிட போகிறா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் இருந்து பிரேமலதாவுக்கு ஒரு சீட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க பிரேமலதா ஆனால் வந்து நாங்கள் அப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க கடைசி நேரத்தில் எதுவும் மாற்றங்கள் வருமா அதிமுக திமுக ஒரு வேட்பாளர் தான் நிறுத்துமா இல்லை வந்து பிரேமலதாக்கு வாய்ப்பு கொடுக்குமா அப்படின்ற கேள்விகள்லாம் எழுதக்கூடிய சூழ்நிலையில் நேற்றைக்கு அதிமுகவுடைய வேட்பாளர்களையுமே அந்த கட்சி அறிவிச்சிட்டாங்க இன்பதுரையும் அதே போல் தனபால என்பவர்களும் ரெண்டு பேருமே போட்டியிட போவதாக இப்போ அதிமுக அறிவிச்சிட்டாங்க இப்போ ராஜ்யசபா தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆறு காலியிடங்கள் தான் அந்த ஆறு பேருக்கு திமுக நாலு அதே போல் ரெண்டு அதிமுக அப்படின்றனால இனிமேல் தேர்தல் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா கூடுதலாக ஒரு வேட்பாளர் வந்தால் மட்டும்தான் தேர்தல் என்பது நடக்கும் அப்போ கூடுதல் வேட்பாளராக திமுக வந்து நினச்சிருந்தால் நிறுத்திருக்கலாம் ஆனால் அவங்க வந்து நிறுத்தாத போது தேர்தல் என்பது நடக்காது அப்படின்றது தெளிவாயிருச்சு ஆனால் ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் டைம் என்பது இருக்குது இதற்குள்ள ஏதேனும் ஒரு மாற்றம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் மிகப்பெரிய ட்விஸ்டாக அதிமுகவுக்கு மாறிடும் அது என்ன ட்விஸ்டாக மாறும் அப்படின்னா பொதுவாகவே ஒரு ராஜ்யசபா எம்பியை தேர்வு செய்வதற்கு முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களுடைய ஆதரவு என்பது வேணும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க திமுகவுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களும் ஒரு சபாநாயகரும் இருபத்தஞ்சு கூட்டணி எம்எல்ஏக்களும் இருக்கிறாங்க அதே போல் அதிமுகவுக்கு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அறுபத்தாறு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க அதில் நாலு பேர் ஓபிஎஸ் ஃபேக்ஷன் அப்படி சொல்லிட்டு போயிடுறாங்க அதே போல பிஜேபிக்கு நாலு எம்எல்ஏக்கள் பாமகவுக்கு ஐந்து எம்எல்ஏக்கள் அப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய நான்கு வேட்பாளரையும் தங்களுடைய சொந்த எம்எல்ஏக்களை வச்சு ஜெயிக்க வைக்க முடியும் கூடுதலாக அவங்களுக்கு இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் இருப்பாங்க அப்படின்றது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன் ஆனால் அதிமுக கதை அப்படி கிடையாது அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் தான் இப்போ இருக்கிறாங்க பிஜேபி ஆதரவு நாலு எம்எல்ஏக்கள் கொடுத்தாலும் கூட அறுபத்தாறு தான் வரும் அப்போ முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் ஆதரவு பெயர் முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் தான் உங்ககிட்ட இருக்கும் ரெண்டு எம்எல்ஏக்களுடைய பற்றாக்குறை என்பது இருக்கும் ஒருவேளை இப்போ காங்கிரஸ் சார்பாக வந்து ஒரு வேட்பாளரை நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் வச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏன்னா என்ன வேணாலும் நடக்கலாம் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அப்படி தான் நடந்துச்சு விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அங்கே இளங்கோவன் அப்படின்ற வேட்பாளரை வந்து அவர் அறிவித்ததுனால தேர்தல் என்பது நடந்துச்சு அதே போல் இப்போ காங்கிரஸ் சார்பாக ஒருத்தர் வந்து நாங்கள் வேட்பாளராக அறிவிக்கிறோம் எங்களுடைய எம்எல்ஏலேருந்து அப்படின்னு சொல்லி அறிவித்தாங்க அப்படின்னா அதிமுகவுக்கு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு அது மாறும் ஏன்னா ஓபிஎஸ் ஏற்கனவே நான்கு எம்எல்ஏக்கள் வந்து தனியாக பிரிஞ்சு போய் இருக்கிறாங்க அவங்க காங்கிரசுக்கு ஆதரவாக கூட போயிடலாம் ஆல்ரெடி திமுக கூட்டணியில் இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் பெண்டிங்ல இருப்பதனால ஓபிஎஸ் கிடைச்சா இருபத்தி ஏழு சபாநாயகர் ஒன்று கிடைச்சா இருபத்தி எட்டாயிரம் ஆனால் அதிமுக பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் போக முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் மட்டும்தான் இருப்பாங்க ரெண்டு எம்எல்ஏக்கள் ஷார்ட்டேஜாக மாறும் இந்த ரெண்டு எம்எல்ஏக்கள் பாமக ஆதரவு கொடுத்தாலும் ஒன்று தான் கொடுக்கலாம் ஒன்று தான் ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூன்று தேர்தலை பாமக புறக்கணிப்பதாக அறிவிச்சாங்க இப்ப அந்த கூட்டணியிலுமே பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிறதுனால அவங்க நாங்கள் இப்போதைக்கு போறோம் நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்கன்னா அதிமுகவுக்கு வெறும் முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் மட்டும்தான் இருப்பாங்க அதுவே இந்த பக்கம் ஓபிஎஸ் ஆதரவோட காங்கிரஸ் உடைய வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு எம்எல்ஏக்களை வாங்கலாம் இப்போது அதிமுகவில் எல்லா எம்எல்ஏக்களும் ஓட்டு போடுவாங்களா அப்படின்ற ஒரு சிக்கல் இருக்குது அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் நாலாம் தேதி அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கிறாரு ஏதாவது ஒரு சலசலப்பு வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சலசலப்பு வருவதற்கான காரணம் இருக்குது ஏன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதாவது இன்றைய தினத்திலேருந்து அப்படியே மூணு வருஷத்துக்கு முன்னாடி மே மாதம் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா தேர்தலுக்கு வந்து ரெண்டு பேரை அறிவிச்சாங்க ஓபிஎஸும் இபிஎஸும் இபிஎஸ்ஸை பொறுத்தவரை சி வி சண்முகத்தையும் ஓபிஎஸ் பொறுத்தவரைக்கும் தர்மர் அப்படின்ற இரண்டு வேட்பாளர்களை அவங்க அறிவிச்சாங்க ஆனா இந்த அறிவிப்பதற்கே ரொம்ப நாள் தாமதம் ஆச்சு இதனாலேயே பார்த்தீங்கன்னா ரெட்ட தலைமை இருக்கிறனால தாங்க அப்படி லேட் ஆகுது ஒற்றை தலைமை தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈபிஎஸ் வந்து போர்க்குடி தூக்கி அந்த ரெண்டு மாதத்துலேயே ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவை கூட்டி ஓபிஎஸ் நீக்கம் பண்ணி அவரே கட்சியுடைய தலைவராக ஒரே தலைமையாக மாறிடுறாரு அப்போ இதற்கு முன்னாடி நடந்த ராஜ்யசபா தேர்தலே அதிமுகவில் ஒரு பிளவு என்பது ஏற்பட்டுச்சு அப்போ இது போன்ற இப்பயும் ஏதாவது பிளவுகள் வந்துருமா அந்த கட்சியில் ஏதாவது அதிருப்தி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா முதலாவது ஆக அந்த இடத்தை பூர்த்தி செய்வது தான் ஜெயக்குமார் ஜெயக்குமாரை பொறுத்த வரைக்கும் அவர் சென்னையில் முடிசூடாம நான் இருந்தேன் பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனால தான் எனக்கு வந்து நாற்பதாயிரம் சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு எல்லாம் போச்சு அதனால தான் நான் தோத்து போயிட்டேன் பிஜேபி தான் என் தோல்விக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்டை வச்சு வெளிப்படையாக சொன்னவர் இப்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட்டணி அறிவிச்சதுலேருந்தே சைலண்ட் மோடில் இருந்தார் ரொம்ப மாதமா இப்போ அதிமுக அப்படின்னாவே ஊடகத்தில் வந்து செய்தி தொடர்பாளரை கூட பேசக்கூடிய ஒரு நபராக ஜெயக்குமார் தான் இருப்பார் அது ஆளுங்கட்சியாக இருக்கும்போது சரி எதிர்கட்சியாக இருக்கும் சரி ஆனால் அதிமுக திமுக அமித்ஷாவோட எடப்பாடி பழனிசாமி பிரஸ் மீட்டை வச்சு பார்த்தீங்கன்னா அப்பவும் ஜெயக்குமார் இல்லை அது போக அதுக்கு பின்பு ஒரு மாதத்துக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஜெயக்குமார் வந்து எந்த பிரஸ் மீட்டை சந்திக்கவும் இல்லை ஒருவேளை அவர் திமுகவுக்கு போக போகிறாரோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறியில் அப்ப எழுந்துச்சு ஆனா திமுக கூட அவர் டீல் பேசதாக மின்னம்பலம் உள்ளிட்ட பல்வேறு சேனல்கள் வந்து செய்திகளை வந்து வெளியிட்டாங்க ஆனா சேகர்பாபு தரப்பு வந்து கொஞ்சம் அதிருப்தி கொடுக்குறாங்க ஜெயக்குமாரை சேர்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால தான் ஜெயக்குமார் திமுகவில் சேர்வது தள்ளி வைக்கப்பட்டுச்சு அப்படின்ற எல்லாம் அந்த மீடியாக்கள் வந்து செய்தி வெளியிட்டதை பார்த்தோம் இப்போ பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுனால கண்டிப்பாக மீண்டும் எம்எல்ஏ ஆக முடியாது அப்படின்றதுக்கு ஜெயக்குமாருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமாக மாறி போச்சு அவள் அவர் ராஜ்யசபாவுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டு வச்சிருந்தார் இன்றைக்கி அவருக்கு அந்த சீட்டு கிடைக்காததுனால மிகப்பெரிய அதிருப்தியில் இருப்பதாக தெரியுது ஏன்னா நீங்கள் ராஜ்யசபாவுடைய வேட்பாளர் அறிவிப்பை பார்த்தீங்க அப்படின்னா முனுசாமி வேலுமணி தான் அறிவிக்கிறாங்க அந்த இடத்துல கூட ஜெயக்குமார் என்பவர் இல்லவே இல்லை முற்றிலுமாக ஜெயக்குமார் வந்து புறக்கணிக்கப்பட்டதாக தான் இந்த விஷயத்துலேருந்து நம்மளால் பார்க்க முடியுது அப்போ அதிருப்தியடைந்த ஜெயக்குமார் வர கூடிய ஜூன் நாலாம் தேதி கண்டிப்பாக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் ஒரு சலசலப்பை உருவாக்கலாம் அல்லது அவரை தாண்டி யாரோ ஒருத்தர் அந்த ராஜ்யசபா தேர்தலுக்கு விருப்பப்பட்ட நபர்களையாக இருந்து அவருமே அந்த குரல்களை எழுப்பினாங்க அப்படின்னா கண்டிப்பாக உட்கட்சி பிரச்சனை என்பது வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் நாகரிக அரசியலுக்கு பேர் போன வருங்க கோவத்தூரில் வந்து மிகப்பெரிய பிரச்சனை நடக்கும் போதே பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எண்பத்தொம்போது எம்எல்ஏக்கள் இருந்தாங்க கொஞ்சம் எம்எல்ஏக்கள் அப்படியே வளர்ச்சி போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் திமுக ஆட்சி அப்போதே வந்திருக்கும் ஆனால் எதிர்கட்சித் தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்களுக்கு அதுல விருப்பம் இல்லை நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுதான் முதலமைச்சராகணுமே தவிர குறுக்கு வழியில் முதலமைச்சராக விருப்பம் இல்லை அப்படின்றத அவர் அப்போதே ஸ்டேட்மெண்ட்டாகவே வந்து அவருடைய கட்சியினர் வந்து சொன்னதை நம்ம பார்த்தோம் அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போதும் அவர் கூட ராசா சீட்டுக்கு ஒருத்தர் எதிர்கட்சி முகாமில் இருந்து எங்களுக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படின்ற ஒரு வியூகத்தை அவர் நேரத்தில் அதிமுகவில் மிகப்பெரிய சலசலப்பு ஏற்பட்டு வேட்பாளரை கூட அறிவிக்க முடியாத சூழல் என்பது ஓபிஎஸ் போய் பாமக அன்புமணி கால்லையும் போய் எடப்பாடி பழனிசாமி போய் விழுந்திருப்பார் அவர் இப்படிப்பட்ட வாய்ப்பு இருந்தும் கூட முதலமைச்சர் ஸ்டாலின் அதை செய்யவே இல்லை அவர் நினைச்சிருந்தார் ராஜ்யசபா தேர்தலில் மிகப்பெரிய வச்சிருக்கலாம் அதிமுகவுக்கு நெருக்கடி கொடுத்திருக்கலாம் ஆனாலும் அதை செய்யாமல் நேர்மையான முறையில் தங்களுக்குரிய எம்எல்ஏக்கள் எத்தனை பேரோ அத்தனை பேருக்குரிய எம்பி மட்டும் அவர் அறிவிச்சுக்கிட்டார் அதிமுக தப்பிச்சிருக்கிறாங்க கூட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு வெடிக்கப் போகுது ஜெயக்குமார் மீறுவாரா அவர் மீண்டும் திமுக இணைவதற்கு போய் டீலிங் பேசுவாரா முதலமைச்சரை சந்திப்பாரா அப்படின்றதெல்லாம் இனிமேல் மிகப்பெரிய ஒரு தான் இருக்கு ஏன் இந்த ஜெயக்குமார் பிரச்சனை கிளப்புவார் ஏன் மற்ற எம்எல்ஏக்கள் பிரச்சனை கிளப்புவாங்க எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அடுத்த ராஜ்யசபா தேர்தல் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் நடக்க போகுது அந்த டைமில் அதான் எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த டைமில் உங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேரை சரி கட்டியிருக்கலாம் ஒருவேளை ஜெயக்குமாரை கூட அப்படி சரி கட்டியிருக்கலாம் ஆனால் அதுலேயும் ஒரு டெஸ்ட் வந்துருச்சு இப்போ என்ன அப்படின்னா நமக்குலாம் தெரியும் தேமுதிக வந்து அதிமுகவுடைய கூட்டணியில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் முடிஞ்ச உடனேயே எங்களுக்கு தான் ராஜ்யசபா சீட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு பிரேமலதா இலவுகாத்த கிளி போல் காத்து கொண்டிருந்த போது அன்புமணிக்கு போய் அந்த இதை கொடுத்துட்டாங்க அன்புமணி வழக்கம் போல அதிமுக முதுகுல குத்திட்டு அவர் போய் பிஜேபி கூட்டணிக்கு போயிட்டார் சரி ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் அப்படிதான் நடந்துச்சு அந்த ரெண்டாயிரத்தி இருபது ராஜ்யசபா தேர்தலில் பார்த்தீங்கன்னா அப்போவும் இலவகத்த கிளியாக தேமுதிகவுடைய பிரேமலதா இருந்தாங்க ஆனால் அவங்களுக்கு கொடுக்காம ஜி வாசனுக்கு ஒரு எம்எல்ஏ கூட இல்லாத அன்புமணியையும் அதிமுக எம்எல்ஏக்கள் தான் ஓட்டு போட்டு தேர்வு பண்ணுறாங்க அதே போல ஒரு எம்எல்ஏ கூட இல்லாமல் ஜி வாசனையும் அதிமுக எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டு தேர்வு பண்ணுறாங்க கடைசி வரைக்கும் இரண்டு முறை கலட்டி விட்ட பிரேமலதாவுக்கு இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராஜ்யசபா தேர்தலில் நாங்கள் வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக ஒரு லெட்டரையே இப்போ வெளியிட்டாங்க ஏன்னா இந்த தேர்தலையே எப்படியும் வந்து நம்மளுக்கு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிக மிகப்பெரிய அளவில் காத்து கிடந்தாங்க ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் நான்கு பேர் அந்த கட்சியினரே அறிவிச்சிருக்கலாம் ஆனால் ஒரு ராஜ்யசபா எம்பியை வந்து கமல்ஹாசனுக்கு விட்டு கொடுத்தாங்க அப்போ கமல்ஹாசன் ஒரே ஒரு தேர்தல் பிரச்சாரம் மட்டும்தான் பண்ணார் அவருக்கே ஒரு கூட்டணி அப்படின்ற அடிப்படையில் ஒரு எம்பி சீட்டை திமுக கொடுக்கும்போது நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து கூட்டணியில் இருக்கமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருக்கு இருக்கும்போது நமக்கு கண்டிப்பாக சீட்டை ஒதுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்தாங்க பிரேமலதா ஆனால் காத்திருப்புக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறுல பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது முறையாக பிரேமலதாவை ஏமாற்றி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி துரோகம் என்பது அவர் ரத்தத்திலே ஊர்னதா ஏன் இப்படி துரோகம் மேல துரோகம் பண்றாரு அப்படின்ற கேள்விகளை எல்லாம் தேமுதிகவினர் பேசுவதை பார்க்க முடியுது இப்போ இதுதாங்க இந்த அறிவிப்பு தாங்க ட்விஸ்டா மாறினது இரண்டாயிரத்தி இருபத்தாறு பொறுத்த வரைக்கும் ஆறு இடங்கள் ராஜ்யசபால காலியாகும் திமுக இருந்து நான்கு பேரும் அதே போல அதிமுகல இருந்து ரெண்டு பேரும் ஒன்னு தம்பிதுரை இன்னொன்னு ஜி கே வாசன் ரெண்டு பேருக்கும் வந்து கண்டிப்பாக ராஜ்யசபா சீட் வந்து காலியாயிரும் அந்த ரெண்டு பேர்ல தம்பிதுரையே மீண்டும் தேர்வு பண்ணலாம் அவர் தான் சீனியர் அப்படின்ற அடிப்படையில் அவருக்கு தேர்வு பண்ணலாம் ஜி கே வாசனும் கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் அதை கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கு ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலில் ஜி வாசனுக்கு சீட்டு கிடைத்ததே மோடியோட தேவையில் மோடி வந்து உத்தரவு போட்டனால தான் எடப்பாடி பழனிசாமி அவர் வழி இல்லாமல் அதில் வந்துட்டு ஜி கே வாசனை தேர்வு பண்ணார் அந்த அடிப்படையில் மீண்டும் அவர் ப்ரெஷர் பண்ணலாம் எப்படி இவங்க ப்ரெஷர் பண்ணுவாங்க அப்படின்றத இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற களம் தான் முடிவு பண்ண போகுது ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற களத்தில் திமுக அசுர சக்தியாக மீண்டும் வெற்றி பெற்று விடும் அப்படின்ற ஒரு நிலை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அதிமுகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எப்படியாவது ராஜ்யசபாக்குள்ள போயிடலாம்னு சொல்லி கணக்கு பண்ணுவாங்க அதே போல கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிகவும் சரி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜிகே வாசனும் சரி அவங்களும் நம்ம சட்டமன்ற தேர்தலில் போட்டிகிட்டு திறப்பருக்கு பதிலாக ஒரு எம்பிசிட்டை வாங்கிட்டு ராஜ்ய சபாக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கணக்கு பண்ணுவாங்க அன்புமணியும் விடமாட்டார் அப்போ இந்த ரெண்டு சீட்ல மூன்று கூட்டணியும் ஒரு அதிமுக காரர்களும் கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவதற்கான வாய்ப்பு இருப்பதனால இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் ஜெயக்குமாருக்கு வாய்ப்பு கிடைக்குமா அல்லது ஜெயக்குமாரைப் போல இந்த விஷயத்தில் வந்து போட்டிப்படக்கூடிய மற்ற எம்எல்ஏக்களுக்கு கிடைக்குமா அல்லது மாவட்டச் சான்றிதழ் கிடைக்குமா அப்படின்றது மிக பெரிய கொஸ்டின் மார்க்கு தான் அப்போ ரெண்டாயிரத்து இருபத்தாறு ராஜ்யசபா தேர்தலுமே அதிமுகவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்க தான் போகுது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியுது சரி பிரேமலதா அதிமுகவை நம்புவாரா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிரேமலதாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சாய்ஸ் அவருக்கு இருக்குது முதலமைச்சரை வரைக்கும் திமுக பொதுக்குழுல விஜயகாந்துக்கு வந்து இரங்கல் தீர்மானம் போட்டதுனால என்னுடைய அண்ணன் ஸ்டாலின் நான் வந்து நான் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன் நன்றிக்கடனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு தூதுவ போட்டார் பிரேமலதா அவர்கள் இன்னொரு சாய்ஸ் யாருன்னா விஜய் விஜய் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரேன் அப்படின்றதுனால ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா பிரேமலதா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரக்கூடிய கூட்டணியில் தான் தேமுதிக இடம்பெறும் அப்படின்றதெல்லாம் சொன்னதை பார்த்தோம் இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் என் கூட வா உனைய ராஜ்யசபா எம்பி ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழைக்கிறார் இதில் விஜய் கூட பிரேமலதா போவதற்கு வாய்ப்பு கம்மி ஏன்னா இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் இப்படி தான் வந்து திமுக திமுக கூட்டணி இல்லாமல் அமமுக கூட்டணியை வச்சு போட்டிட்டாங்க தேமுதிக ஒரு எம்எல்ஏக்கள் கூட கிடைக்கவே இல்ல அப்ப இந்த முறையும் விஜய் கிட்ட போய் அவர் அன்டெஸ்டாக அவர்கிட்ட போய் நம்மளுக்கு மீண்டும் எம்எல்ஏக்கள் கிடைக்கலன்னா என்ன பண்றது நிறைய ஆண்டுகள் எம்எல்ஏக்கள் இல்லாம இருந்தால் கட்சி காலியா போயிரும் விஜயகாந்த் வேற இல்லை அப்போ காணாம போயிடக்கூடாது கண்டிப்பாக திமுக அல்லது அதிமுகவுல சேரணும் அப்படின்ற முடிவை தேமுதிக நிர்வாயில் கண்டிப்பாக பிரேமலதாவுக்கு அழுத்தம் கொடுப்பாங்க பிரேமலதாவுமே அந்த முடிவில் தான் இருப்பாங்க அப்போ முதலமைச்சர் பிரேமலதாவை வரவேற்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆல்ரெடி அவங்க கூட்டணி மிகப்பெரிய அளவு செட்டில் ஆகிருக்கு புதுசாக வந்து மனிதநேய ஜனநாயக கட்சியும் அதே போல் வந்து கமல்ஹாசனுடைய கட்சியும் உள்ளே வர்றதுனால அவங்களுக்கும் சீட் கொடுக்கக்கூடிய நிலைமை என்பது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஏற்பட்டிருக்கனால இந்த பிரேமலதாவை அவர் ஏற்றுக்கொள்ளலாம் ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம் அப்போ வேறு ஆப்ஷனே இல்லை பிரேமலதாவுக்கு ஒருவேளை முதலமைச்சர் புறக்கணித்தார் அப்படின்னா வேறு வழியே இல்லாமல் அதிமுகவோடு தான் போய் நிற்க வேண்டிய நிலை என்பது பிரேமலதாவுக்கு ஏற்படும் பிரேமலதா அந்த கூட்டணியில் போய் இணைந்தார் கண்டிப்பாக ராஜ்யசபா சீட் போகும் அப்படின்றதும் அதிமுகவில் ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அன்புமணியை பொறுத்த வரைக்கும் அவர் கண்டிப்பாக அவர் வந்து வேற வழியில் பிஜேபி கூட்டணி தான் போவார் ஏன்னா அதற்காக தான் அவர் தந்தையே அவர் எதிர்க்கிறார் அப்படின்றப்போ அவருடைய கூட்டணியுமே உறுதி அப்படின்றது ஆகிப்போச்சு ஒரு பக்கம் திமுக கூட்டணியை பாருங்களேன் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து அந்த கூட்டணி சலசலப்பு இல்லாமல் அப்படியே இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் சந்திக்க போகிறாங்க ஆனால் அதிமுக கூட்டணியை பாருங்கள் ஒரு ராஜ்யசபா தேர்தலுக்கு கூட தாங்க மாட்டேது இவ்வளவு தூரத்திற்கு பிரச்சனை அப்படிலாம் இருப்பதனால இந்த கூட்டணியை எப்படி கட்டமைத்து எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகிறார் அப்படின்னே தெரில ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த ராஜ்யசபா தேர்தல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேர்தல் என்பது நடக்கவில்லை என்றாலுமே நடப்பதற்கான அத்தனை ஒரு பிரச்சனைகளையுமே அது உருவாக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம் ஒரு பக்கம் அதிமுக கூடிய உட்கட்சி பிரச்சனை இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய கூட்டணி பிரச்சனை இன்னொரு பக்கம் எம்எல்ஏக்களோட ஆதரவு ஒருவேளை காங்கிரஸ் நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னா எம்எல்ஏக்களோட ஆதரவை தேடி அலைய வேண்டிய நிலை என்பது ஏற்படும் பிஜேபி கூட சரண்டர் ஆகக்கூடிய நிலை என்பது கூடுதலாக அதிமுகவுக்கு ஏற்படும் அப்படின்றப்போ இந்த தேர்தலில் டெஸ்ட் என்பது ஏற்படுமா அப்படின்றத இனிமேல் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் ஜூன் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் அந்த நேரங்கள் இருப்பதனால என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் நன்றி